ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? காவியா நல்லபடியா தான் வருவா.
அவ நல்லபடியா வரணும்னா முதல்ல நீ இங்க இருந்து வெளியில போகணும். என் பொண்ணை எப்படி காப்பாத்தணும்னு எனக்கு தெரியும். போடி.
அவ எப்படி போவா? இங்க இருக்கிற டாக்டர் எல்லாம் இவ செட் பண்ண ஆளாச்சே. ஆமா சம்பந்தியம்மா, நீங்க வேணா பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல டாக்டர் வந்து சாரி உங்க பொண்ணை காப்பாத்த முடியாதுன்னு சொல்லுவாங்க பாருங்க. இவ அந்த மாதிரி தான் ட்ரெயின் பண்ணி வச்சிருப்பா.
ஏங்க, ஏன் மனசாட்சி இல்லாம பேசிட்டு இருக்கீங்க?
அவங்க மனசாட்சியோட தான் பேசுறாங்க. நீங்க தான் தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க. இவ வேணா உனக்கு தேவைப்படலாம், நீ ஜால்ரா அடிக்கலாம். எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. முதல்ல அவளை இங்க இருந்து கூட்டிட்டு போயிடு. இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் மரியாதை கெட்டுடும்.
நீ உன் வீட்டுக்கு போ, பின்னாடியே போலீஸ் உன் வீட்டுக்கு வரும் உன்னை அரெஸ்ட் பண்றதுக்கு.
நீ என் பொண்ணை கொல்ல பார்த்த வீடியோவை விக்ரம் அனுப்பி வச்சிருக்காருல்ல, அத ஆதாரமா வச்சு உன்னை தூக்கி உள்ள வைக்கிறனா இல்லையான்னு மட்டும் பாரு.
ஐயோ, நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இது எல்லாத்துக்குமே காரணம் விக்ரம் தான். அவனை நம்பாதீங்க. நான் எதுக்கு சித்தி காவியாவை கொல்ல போறேன்?
வேற எதுக்கு? தோ என் புள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தான்.
மா, திரும்ப திரும்ப இல்லாத விஷயத்தை பத்தி பேசாதம்மா.
ஏய், என்ன எனக்கு என்ன சத்தியம் பண்ணி கொடுத்தேன்னு மறந்து போச்சா உனக்கு? இங்க பார், இவளுக்கு நீ சப்போர்ட் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோ, இந்த நிமிஷம் உன்னை தலைமுழுகிட்டு என் மருமக மட்டுமே எனக்கு போதும்னு நான் பாட்டுக்கு ஒரு தனியா வாழ்க்கைய வாழ்ந்துட்டு போயிருவேன் பாத்துக்கோ.
எனக்காக உங்களுக்குள்ள எந்த சண்டையும் வேண்டாம்.
ஐயோ.
காவியா எழுந்ததும் அவளே உண்மையை சொல்லுவா.
ம்.
அப்ப தெரியட்டும். அதுக்காக தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன்.
அவ சொல்ல போற உண்மைக்காக தான் நானும் காத்துட்டு இருக்கேன். அவ சொல்லட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு.